Hi friends, இன்னைக்கு ஸோ பல்லாவரம் சந்தை இருக்கு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து ஃப்ரைடே. ஸோ பல்லாவரம் சந்தை இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி நான் ஆக்சுவலாக போனதே கிடையாதாங்க. ஸோ போய் பார்க்கலாம். கொஞ்சம் வீட்டுக்கு தேவையான திங்ஸ்லாம் வாங்க வேண்டியது இருக்குது. ஸோ எல்லாத்தையும் பார்த்துட்டு கொஞ்சம் திங்ஸ் வாங்கிட்டு வரலாம்.
பல்லாவரம் சந்தைக்கு வந்துட்டோம். வந்தோடனே எங்கள் அக்கா பையனுக்கு வந்து செருப்பு வாங்க வேண்டியது இருந்துச்சு. கொஞ்சம் செருப்பு வாங்கிட்டு அப்படியே போகும்போது அங்கே அழகாக கிளியும் புறாவும் இருந்துச்சு, விற்றுட்டு இருந்தாங்க. அங்கே எல்லாமே பார்க்க ரொம்ப க்யூட்டாக இருந்துச்சு. அதை அப்படியே பார்த்துக்கிட்டே நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் கடைக்கு போனோம். அப்புறமேட்டு அங்கே வீட்டுக்கு தேவையான திங்ஸ்லாம் நிறைய கடை இருந்துச்சு. அப்புறம் அங்கங்கே ஒரு ஒரு கடையை சூஸ் பண்ணி என்னென்ன திங்ஸ் வாங்கணும்னு சொல்லிட்டு வாங்கிக்கிட்டு அப்புறமேட்டா வீட்டுக்கு தேவையான மளிகை திங்ஸ்லாம் நிறையா இருந்துச்சு. எந்த பொருள் எடுத்தாலும் 20 ரூபான்னு சொன்னாங்க. அந்த மாதிரி திங்ஸ்லாம் வாங்கிக்கிட்டு அப்புறமேட்டா பருப்பு இருந்துச்சு, நிறைய பருப்பு வகை இருந்துச்சு. அந்த பருப்புலாம் வாங்கிக்கிட்டு அப்புறமேட்டா கடையை ஃபுல்லாக ஒரு சுற்றி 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 பார்த்துட்டு அப்புறமேட்டா லாஸ்ட்டாக போகும்போது காய்கறிலாம் வாங்கிக்கிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக வந்து ஷாப்பிங் முடிச்சிட்டோம். வீட்டுக்கு போயிட்டு என்னென்ன திங்ஸ் வாங்கியிருக்கோன்றதை காட்டுறேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பல்லாவரம் சந்தைக்கு போயிருந்தோம்ல, அப்போ நாங்கள் கொஞ்சம் திங்ஸ்லாம் வாங்கிட்டு வந்தோம், வீட்டுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம். அதெல்லாம் என்னென்னு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு வந்து நாங்கள் வந்து போன கடை வந்து பார்த்தீங்கன்னா எந்த பொருள் எடுத்தாலும் 20 ருபீஸ்ன்னு சொன்னாங்க. ஸோ அந்த கடைக்கு நாங்கள் ஃபஸ்ட்டு போனோம். அப்போ தான் நாங்கள் எல்லா திங்ஸுமே நாங்கள் வாங்கிட்டு வந்தோம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வேர்க்கடலை. இது வந்து பார்த்தீங்கன்னா 3, ஒரு பாக்கெட் 20 ரூபா. மொத்தம் 3 பாக்கெட் வாங்கிட்டு வந்தோம் வேர்க்கடலை. நெக்ஸ்ட்டு வந்து இது வந்து வெந்தயம். பாருங்க, வெந்தயம் இவ்வளோ வெந்தயம் இருக்கா, ஜஸ்ட் 20 ருபீஸ் தான். நம்ம நார்மலாக நம்ம கடையில் போய் வாங்கினா அதில் இதெல்லாம் கொஞ்சம் விலை அதிகமாக தான் இருக்கும். பட் அங்கெல்லாம் ரொம்பவே சீப்பாகவே கம்மியான விலைக்கு நல்ல பொருளாக எனக்கு கிடச்சிது வெந்தயம். அப்புறமேட்டு வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து வெள்ளை கலரு சன்னா, இது ஒன்று வாங்கினோம். நெக்ஸ்ட் வந்து இது வந்து பிளாக் சன்னா. அப்புறமேட்டா வந்து பாருங்க அப்பளம் எவ்வளோ சூப். இந்த அப்பளம் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த அப்பளம்லாம். ஒயிட் கலரில் வந்து அப்பளம், அப்புறமேட்டு வந்து கலர் கலராக ஒரு அப்பளம் வாங்கிட்டு வந்தோம். இது எல்லாமே 20 ருபீஸ் தான். நெக்ஸ்ட்டு வந்து கடலப்பருப்பு வாங்கிட்டு வந்தோம். இங்கே பாருங்கள் எவ்வளோ கடலப்பருப்பு. இங்கெல்லாம் விலை வந்து ரொம்பவே கொஞ்சம் அதிகம் தான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இவ்வளோ கடலப்பருப்புலாம். பட் அங்கெல்லாம் ஒரு பாக்கெட் 20 ருபீஸ். ஒரு 2 வாங்கிட்டு வந்தோம் பார்த்து. நெக்ஸ்ட்டு வந்து இது வந்து பெருஞ்சீரகம். இது வந்து பிரியாணிக்கு யூஸ் பண்ணுவாங்க இல்லையா பெருஞ்சீரகம், அது ஒன்று வாங்கிட்டு வந்தோம். நெக்ஸ்ட்டு வந்து இது வந்து பெரும்பருப்புன்னு சொல்லுவாங்க. இது வந்து நல்லாயிருக்கும், அவிச்சு சாப்பிட்லாம், இல்லை பிரியாணிக்கு கூட நம்ம போடலாம். வெஜிடபிள் பிரியாணி இருக்கு இல்லையா, அது கூட நம்ம இதை யூஸ் பண்ணலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த பருப்பு வந்து, ரொம்ப ஹெல்த்தியும் கூட இந்த பருப்பு. நெக்ஸ்ட்டு வந்து இது வந்து மோர் மிளகா. இது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இது வந்து கஞ்சியில் அப்புறமேட்டா தயிர் சாப்பாட்டெல்லாம் தொட்டுட்டு சாப்பிட்லாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இது. அப்புறமேட்டா வந்து காஞ்ச மிளகா, இது கூட 20 ருபீஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ பருப்பு நிறையவே இருக்குது ஆக்சுவலாக. இங்கெல்லாம் நம்ம வாங்கணும்னா இதெல்லாம் கொஞ்சம் விலை அதிகம் தான் சொல்லுவாங்க. கொஞ்சம் மிளகாவே 5 ரூபா 10 ரூபா அது மாதிரி சொல்லுவாங்க. இது கொஞ்சம் அதிகமாகவே தான் இருக்குது. ஆனால் இதெல்லாம் 20 ருபீஸ் தான்.
நெக்ஸ்ட்டு வந்து இந்த பெருங்காய டப்பா இது ஒன்று வாங்கிட்டு வந்தோம். அப்புறமேட்டா வந்து மஞ்சத்தூள் ஒரு பாக்கெட் வாங்கிட்டு வந்தோம். நெக்ஸ்ட்டு வந்து பிரியாணிக்கு போடுற ஸ்டார் ஒரு பாக்கெட் வாங்கிட்டு வந்தோம். அப்புறமா வந்து மிளகு 2 பாக்கெட் வாங்கிட்டு வந்தோம். அப்புறமேட்டா சீரகம் வாங்கிட்டு வந்தோம். அப்புறமேட்டா வந்து துவரம்பருப்பு ஒரு பாக்கெட் வாங்கிட்டு வந்தோம். நெக்ஸ்ட்டு வந்து கிராம்பு இது ஒரு பாக்கெட் வாங்கிட்டு வந்தோம். இதுவும் 20 ருபீஸ் தான். இவ்வளோ தூரம் இருக்கு பாருங்க. நெக்ஸ்ட்டு வந்து பிரியாணிக்கு போடுற இலை, பிரியாணி இலை வாங்கிட்டு வந்தோம். நெக்ஸ்ட்டு வந்து பட்டை, பிரியாணிக்கு போடுற பட்டை. ஆக்சுவலி இதோட நேம் எனக்கு வந்து தெரியல. உங்களுக்கு யாராச்சும் இதோட நேம் தெரியும்னா நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த நேம் எனக்கு ஆக்சுவலாக தெரியலை, இது என்னன்னே தெரியல. பட் இது பிரியாணிக்கு யூஸ் பண்ணுவாங்கன்னு மட்டும் எனக்கு தெரியும். அது ஒன்று வாங்கிட்டு வந்தோம். அப்புறம் ஒரு கசகசா ஒரு பாக்கெட் வாங்கிட்டு வந்தோம். அப்புறமா வந்து ஏலக்காவும் வாங்கிட்டு வந்தோம். அப்புறம் இவங்க வந்து மொத்தமாக நாங்கள் 20 ரூபா திங்ஸில் வந்து 32 திங்ஸ் வாங்கிட்டு வந்தோம். மொத்தமாக 640 ரூபா ஆச்சு இது மட்டும், ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வந்து சோயா பீன்ஸ். இது வந்து நம்ம வெஜிடபிள் ரைஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் தனியாக பொரியல் செஞ்சு கூட சாப்பிடலாம், ரொம்ப நல்லா இருக்கும். இந்த சைட் டிஷ்ஷாக யூஸ் பண்ணி ரொம்பவே டேஸ்டான ஒரு இதுதான். இதுவும் 20 ருபீஸ் தான். அப்புறமேட்டா வந்து 2 கிலோ புளி வாங்கிட்டு வந்தோம். அங்கெல்லாம் ரொம்ப ரொம்ப கம்மியான விலை தான் ஃப்ரெண்ட்ஸ். புளி ரொம்ப சீப்பாக தான் கிடச்சிது. ரொம்ப கம்மி காசுக்கு வாங்கிட்டு வந்தோம். 2 கிலோ வாங்கிட்டு வந்தோம். அப்புறமேட்டா 1 கிலோ வந்து உளுந்து வாங்கிட்டு வந்தோம். உளுந்து வந்து எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா, அங்கே வந்து 120 ரூபா தான் 1 கிலோ உளுந்து. இங்கே வந்து 150 ரூபான்னு எங்கள் அப்பா சொன்னாங்க. அங்கெல்லாம் ரொம்பவே கம்மியான விலைக்கு தான் கிடச்சிது. இது வந்து 120 ரூபா. இல்லை கொஞ்சம் செடி அதிகமாக இருக்குது. ஸோ வந்து செடி கட் பண்ணுறதுக்கு ஒரு கட்டர் ஒன்று வாங்கிட்டு வந்தோம். இது பாருங்க, இது வந்து 500 ரூபா சொன்னாங்க. பட் நான் 350 ரூபாய்க்கு பேசி வாங்கிட்டு வந்தோம். இந்த கட்டர் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குது. நல்ல ஒர்த்தான ஒரு கட்டர் தான் இது. நெக்ஸ்ட் வந்து முக்கியமானது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒன்று வாங்கிட்டு வந்தேன். ஆனால் எனக்கு ஆசை, சின்ன வயசுலேருந்து வாங்கணும் வாங்கணுன்றது எனக்கு ரொம்ப ரொம்ப ஆசை. ஃபைனலாக நான் இதை வந்து வாங்கிட்டேன். அது வந்து பார்த்தீங்கன்னா அது இதுதான். இது வந்து அழகான க்யூட்டான உண்டியல் ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ அழகாக இருக்குன்னு பார்த்தீங்களா? இது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எனக்கு சின்ன வயசுலேருந்து ஆசை நம்ம இது மாதிரி ஒரு பெரிய உண்டியலாக வாங்கி வீட்டில் வைக்கணுன்றது.
சில டைம் வந்து வாங்கணும்னு நினைக்கும் போது கையில் காசு இருக்காது. சில டைம் காசு இருக்கும், பட் போய் இது மாதிரி போய் செக் பண்ணால் அவ்வளோ எதுவுமே எனக்கு கிடைக்காது, நல்லா இருக்காது. அவ்வளோ திங்ஸ் எனக்கு எதுவுமே கிடைக்காது இது மாதிரி. ஸோ நாங்கள் அங்கே போன உடனே நான் ஃபஸ்ட்டு இதை தேடி தான் போனேன், பல்லாவரம் சந்தைக்கு போகிறப்பவே. ஸோ போனோடனே இது ஒன்று பார்த்து வாங்கிட்டேன். இது வந்து 200 ரூபாய் சொன்னாங்க. சரி கொஞ்சம் காசு கம்மி பண்ணி கொஞ்சம் கொடுத்தாங்க. இது பாருங்க, இது வந்து எவ்வளோ அழகாக எவ்வளோ பெருசாக கொஞ்சம் இது ரொம்பவே இது கொஞ்சம் பெரிய உண்டியல் ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ அழகாக இருக்குன்னு பார்த்தீங்களா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இவ்வளோ திங்ஸ் நாங்கள் வாங்கிட்டு வந்திருக்கோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.